ஸோ சப்த மாதாக்களும் சப்த கன்னிகளும் ஒன்றா?
கிடையாது. ஏன்னா சப்த கன்னிகன்றவங்க ரெண்டு வயதுலேருந்து பத்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க சப்த கன்னிங்க. சப்த மாதான்றவங்க பெரியவங்க. ஆனால் ரெண்டு பேரையுமே நம்ம பெண்கள் வழிபடும் போது அதீத பலன் கிடைக்கும்.
அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
குழந்தைங்க சரியாக படிக்கலை, படிப்பில் வந்து திணறாங்க, ஞாபக மறதி வருது, அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வரலன்றவங்க பிரம்மியை வணங்கலாம்.
சப்த மாதாக்களை என்னைக்கு வழிபடணும்? நாட்கிழமை ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. நம்ம வந்து எந்த பரிகாரமும் பண்ணி நமக்கு பலிக்கலை, நான் வந்து திரும்பவும் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போக விட மாட்டேங்குது, குலதெய்வம் கோயிலுக்கு போனால் தடங்கல் வருது, குலதெய்வமே தெரியல, அவங்க எல்லாருமே நீங்கள் செங்கல்ல வழிபடுறீங்கன்னா அது டெம்ப்ரவரி வழிபட்டுட்டு நீங்கள் முடிச்சுட்டு அந்த செங்கலை யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வீடு கட்டுறீங்க இல்லை ஏதாவது பண்ணுன்னா யூஸ் பண்ணிக்கணும். இதே நீங்கள் கொட்டைப்பாக்காவோ லெமனோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் நூற்றி எட்டு நாள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்தகன்னி மாதா கோயில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோவிலில் ஃபஸ்ட்டு டைம் போகும்போது மட்டும் ஏழு வஸ்திரம் வாங்கிக்கோங்க. துணி மாதிரி ரெட் கலரில் கிடைக்கும். பேலன்ஸ் இருக்க நூற்றி ஏழு நாள் டெய்லி அவங்கள போய் ஒரு ஒரே ஒரு பூ மட்டும் வச்சு ஒரு ஒரு பூ மட்டும் வச்சுட்டு வணங்கிட்டே வாங்க. எப் வீட்டில் வந்து மகிழ்ச்சியே இல்லை, சண்டை சச்சரவாகவே இருக்குது, புரிதலே கிடையாது, செல்வ வளம் இல்லைன்றவங்களும் இந்த பிரார்த்தனை செய்யலாம். இதுக்கெல்லாம் தலைவியாக விளங்கக்கூடியவங்க கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய வைரமூக்குத்தி அம்மன். அவங்க தான் இந்த சப்த மாதாக்களுக்கே தலைவி. அவங்கள போய் நீங்கள் ஒரு முறை வணங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம்
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில இருக்கு.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம வந்து மக்களுக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லிகிட்டே இருக்கோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா வந்துட்டு வீட்டில் பார்த்தா வந்து முக்கியமாக ஒரு பூஜையை வந்துட்டு யாருமே தவற விடவே மாட்டாங்க. சப்த மாதாக்கள் பூஜை அப்படின்னு வந்துட்டு பெண்களை வச்சு பூஜை பண்ணுவாங்க. சப்த மாதாக்கள்னா யாரு அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள்.
சப்த மாதாக்கள்ன்றது வந்து ஒரு தேவர்களுக்காக, தேவர்களுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்ட இன்னல்களை போக்குனவங்க தான் சப்த மாதாக்கள். ஏன்னா நமக்கு பராசக்தி, அன்னை பராசக்தி தான் ஒவ்வொரு ஏழு உருவமாக ஏழு அவதாரமாக எடுத்து சப்த கன்னிகளாக அனுப்பி அந்த அரக்கர்களை அழித்து தேவர்களையும் மக்களையும் மீட்டெடுத்தாங்க. அப்போது அந்த ஏழு பேர் வந்தாங்க பார்த்திங்கன்னா, அவங்கள சிவபெருமானும் நம்மளுடைய பராசக்தி மா தாய் வந்து என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு பேராக கொடுத்து சப்த மாதாவும் வணங்க சொல்லிட்டாங்க. நிறைய பேருக்கு சப்த மாதா குலதெய்வமாகவும் வருவாங்க. குலதெய்வமாக இருக்கவங்க குலதெய்வமாக வணங்குவாங்க. அப்படி இல்லாதவங்க ஊர் எல்லையில், அதாவது முன்னாடியெல்லாம் ஊர் எல்லை, ஊர் அம்மன் அப்படிலாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அங்கே கண்டிப்பாக சப்த மாதாக்கள் இருப்பாங்க.
சப்த மாதாக்களை வணங்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அபிவிருத்தியான பலன்கள் சொல்ல அளவே கிடையாது. அவ்வளோ பலன்கள் வரும்.
இதில் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். எல்லாரும் வந்து சப்த மாதாக்கள் அப்படின்னு சொன்னால் சப்த கன்னிகளும் சப்த மாதாக்களும் ஒன்று அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ சப்த மாதாக்களும் சப்த கன்னிகளும் ஒன்றா?
கிடையாது. ஏன்னா சப்த கன்னிகன்றவங்க ரெண்டு வயதுலேருந்து பத்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க சப்த கன்னிங்க, சப்த மாதான்றவங்க பெரியவங்க. ஆனால் ரெண்டு பேரையுமே நம்ம பெண்கள் வழிபடும் போது அதீத பலன் கிடைக்கும். சப்த கன்னிகள் வந்து அவங்க ஒவ்வொரு அவதாரமாக பராசக்தியிலேருந்து எடுத்தவங்க. சப்த கன்னியை யாரும் நினச்சி பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சின்ன வயதில் இறந்துடுறாங்க பார்த்தீங்களா, கல்யாணம் ஆகாமல் ஏஜ் அட்டன் பண்ணாமல், அது மீன்ஸ் பெரியவங்களாகாமல் இறந்துடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள சப்த கன்னியாக நினச்சி வீட்டில் நம்ம வீட்டில் ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு அட்டை ஒரு பெட்டி மாதிரி வச்சு அவங்களுடைய துணிகளை வச்சு அவங்களுடைய வளையல் சாரி எல்லாம் கூட பார்த்திங்கன்னா முறுக்கி வச்சு, அதுக்கப்புறம் லெமன் வச்சு, அப்புறம் கரும்பு பந்தலெல்லாம் போட்டு, அப்புறம் கல்லெல்லாம் வச்சு வணங்குவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க சப்த கன்னியில் வருவாங்க.
முறுக்கி வச்சிருப்பாங்க. ம்.
ஆனால் சப்த மாதான்றவங்க நம்ம அன்னை பராசக்தியோட ஒவ்வொரு உருவம்.
சப்த மாதாக்கள் சொன்னீங்க. சப்த மாதாக்களோட பேர் கொஞ்சம் சொல்றீங்களா?
பிரம்மி ஞாபக மறதி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காகவும் குழந்தைங்க சரியாக படிக்கலை, படிப்பில் வந்து திணறாங்க, ஞாபக மறதி வருது, அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வரலன்றவங்க பிரம்மியை வணங்கலாம். ஏன்னா பிரம்மரோட அம்சம்.
சிறப்பு.
ஓகேங்களா. அடுத்தது மகேஸ்வரி. மகேஸ்வரி அவங்க யாரோட அம்சம்னு பார்த்தீங்கன்னா சிவனோட அம்சம். ஸோ அவங்கள வணங்கும் போது நமக்கு தைரியம் வரும், நம்மளுடைய கோவங்கள் கம்மியாகும். கோவங்கள் கம்மியாக ஆகும் போதே நம்மளுடைய தெளிவு, மன தெளிவு ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்போது நம்ம எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் ந நல்லதாகவே அமையும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கௌமாரி. கௌமாரி பார்த்திங்கன்னா முருகனோட அம்சம். நமக்கு முருகர்னாலே என்ன நமக்கு தெரியுமே, குழந்தை பேர் கொடுக்கக்கூடியவர். ஸோ முருகரோட அம்சம்னா அனைத்துமே கொடுத்துருவாங்க நமக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா வைஷ்ணவி. வைஷ்ணவி விஷ்ணுவோட அம்சம். விஷ்ணுவோட அம்சம்னா நமக்கு செல்வ வளம் கொடுக்கக்கூடியவர் விஷ்ணு. செல்வம் மட்டும் இல்லை, லக்ஸரி லைஃப், நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அது அனைத்தும் கொடுக்கக்கூடியவர் விஷ்ணு பகவான். அடுத்தது வராகி. வராகி மூர்த்தி. அவங்க பார்த்திங்கன்னா நமக்கு தைரியம், நம்மளுடைய எதிரிகளை நம்மக்கிட்ட அண்டை விடாமல் ஓட விடுறது அவங்க. ஸோ நம்மளுடைய மிருக குணத்தை அகட்டிட்டு நம்மளோட தேவ குணத்தை நம்மளோட தங்க வைக்கக்கூடியது வராக மூர்த்தி. அடுத்தது சாமுண்டி. ஓகேங்களா. சாமுண்டி வந்து இப்போ மேற்கொண்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது அனைத்துமே ஒன்று கூடியவங்க தான் சாமுண்டி. இது வந்து துர்கை அம்சம் கூட நம்ம சொல்லலாம். இந்த துர்கையோட அம்சம், துர்கையை வந்து நம்ம வணங்கும் போது நம்ம இந்த ரா கிரகங்களுடைய தோஷம் அனைத்தும் நிவர்த்தி ஆகும்ன்றதுனால தான் சாமுண்டி அனைத்துக்குமே சொல்கிறது.
இப்போ சப்த மாதாக்களோட பேரை சொன்னீங்க. அவங்கள எது எதுக்காக வழிபடணும், அவங்கள வழிபட்ட என்ன மாதிரியான சக்திகள் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
சப்த மாதாக்களை என்னைக்கு வழிபடணும்? நாட்கிழமை ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. நம்ம வந்து எந்த பரிகாரமும் பண்ணி நமக்கு பலிக்கலை, நான் வந்து திரும்பவும் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போக விட மாட்டேங்குது, குலதெய்வம் கோயிலுக்கு போனால் தடங்கள் வருது, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டா சண்டை வருது, நிறைய வீட்டிலலாம் கேள்விப்பட்டிருப்போம் சண்டை வருது, குலதெய்வமே தெரியல, அவங்க எல்லாருமே சப்த மாதாக்களை வழிபடலாம். இல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வழிபடலாம், ஞாயிற்றுக்கிழமை வழிபடலாம், சப்தமி திதி அன்னைக்கு வழிபடலாம், அஷ்டமி திதி அன்னைக்கு வழிபடலாம். இந்த நாலு நாட்களையும் நம்ம வழிபடலாம். இந்த வழிபடும் போது நமக்கு அதீத பலனை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் ச சப்த மாதாக்களை கோவிலில் தான் போய் வழிபடணும்னு இல்லை, நீங்கள் வீட்லேயே வழிபடலாம். நீங்கள் உங்களுக்கு சப்த மாதாக்கள் குலதெய்வமாக இருந்தால் நீங்கள் அவங்களுடைய உருவப்படத்தை படத்தை வச்சு வழிபடலாம்.
சரி.
அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படி வச்சு வழிபட வேணாம். பாக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, கொட்டைப்பாக்கு, நல்ல கொட்டைப்பாக்கு, உடையாமல் கொள்ளாமல் நல்ல கொட்டைப்பாக்காக எடுத்துக்கோங்க. ஏழு கொட்டைப்பாக்கு. அந்த ஏழு கொட்டைப்பாக்கும் ஆர்டர் வைஸ் அப்படியே நமக்கு பிரம்மி, நம்ம மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி, நமக்கு வராகி, நமக்கு சாமுண்டி இருக்காங்க. அது மாதிரி ஏழாக வச்சுட்டு நீங்கள் அதுக்கு கீழே ஒரு ஒரு பொட்டு வச்சுட்டு நீங்கள் அவங்களுடைய மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். இல்லை கொட்டைப்பாக்கு இல்லைனாலும் செங்கல் வச்சு வழிபடலாம்.
ம்.
மாடியிலையோ வெளி வெளியிலேயே கூட வச்சு வழிபடலாம். கொட்டைப்பாக்கு, எலுமிச்சப்பழம் இதில் வச்சு வழிபடுறது நீங்கள் ந நடு வீட்லேயே கூட வழிபடலாம். நீங்கள் லெமனாக கூட லெமனில் கூட குங்குமஞ்சள் வச்சு நீங்கள் வழிபட்டுக்கலாம். இந்த மாதிரி வழிப வழிபடும் போதும் நமக்கு அதீத பலன் கிடைக்கும்.
ம், ம்.
நீங்கள் செங்கல்ல வழிபடுறீங்கன்னா அது டெம்ப்ரவரி, வழிபட்டுட்டு நீங்கள் முடிச்சுட்டு அந்த செங்கலை யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வீடு கட்டுறீங்க இல்லை ஏதாவது பண்ணுன்னா யூஸ் பண்ணிக்கணும். இதே நீங்கள் கொட்டைப்பாக்காவோ லெமனோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதை சாப்பிடலாம்.
ஓ, சரி.
சாப்பிடும்போது அவங்க பெண் தெய் பெண் தெய்வம் தானே, நமக்கு அதோடைய அதீத பலன் கிடைக்கும்.
அவங்களுக்குன்னு ஏதாவது ஸ்லோகங்கள், மந்திரங்கள், பாடல்கள் அப்படி ஏதாவது இருக்கா?
பாடலில் விட அவங்களோட ஒவ்வொருத்தரோட பேருக்கு முன்னாடி ஓம் போட்டுக்கோங்க, பிரம்மின்னு போட்டுக்கோங்க, வராகின்னு போட்டுக்கோங்க, போற்றி துணைன்னு போடுங்க. அவங்களுடைய ஸ்லோகனும் இருக்குது, நீங்கள் கூகுள் அடித்து பார்த்தா வரும், அதை வச்சு நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே தடையாகவே இருக்குது சொன்ன பார்த்தீங்களா, எதுவுமே தடையாக இருக்குது, குலதெய்வம்னு தெரியலன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணான்னா நூற்றி எட்டு நாள் நூற்றி எட்டு நாள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்தகன்னி மாதா கோயில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோவிலில் ஃபஸ்ட்டு டைம் போகும்போது மட்டும் ஏழு வஸ்திரம் வாங்கிக்கோங்க. ஒரு துணி மாதிரி ரெட் கலரில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு போய் அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த துணி சாத்திட்டு ஒரு படையல் மாதிரி போட்டுக்கோங்க. சக்கரை பொங்கல் ஏதாவது பண்ணி படையல் போட்டு வேண்டிட்டு நீங்கள் வந்துட்டு நூற்றி எட்டு நாள் பேலன்ஸ் இருக்க நூற்றி ஏழு நாள் டெய்லி அவங்கள போய் ஒரு ஒரே ஒரு பூ மட்டும் வச்சு ஒரு ஒரு பூ மட்டும் வச்சுட்டு வணங்கிட்டே வாங்க. எப்பேற்பட்ட தடை, ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்னாலும் அது கண்டிப்பாக நடக்கும். ஒன்று, வீட்டில் வந்து மகிழ்ச்சியே இல்லை, சண்டை சச்சரவாகவே இருக்குது, புரிதலே கிடையாது, செல்வ வளம் இல்லைன்றவங்களும் இந்த பிரார்த்தனையை செய்யலாம்.
சப்த மாதாக்களோட கோயில் எங்க இருக்கு?
நமக்கு தமிழ்நாட்டில் எல்லா ஒவ்வொரு கிராம பகுதியிலையுமே அந்த செல்லியம்மன், ஊர்காவல் தெய்வம் இருக்காங்க. அங்கே கண்டிப்பாக சப்த மாதாக்கள் இருப்பாங்க, வணங்கிக்கலாம். இல்லை எங்களால் ஊர் சைடு போக முடியல, நாங்கள் சென்னையில் தான் இருக்கோம், வேறு சைடில் இருக்கோம் அப்படின்றவங்களுக்கும் பெரிய பெரிய கோவில், இந்த மாங்காடு, திருவேற்காடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோவில் எல்லாமே இருக்குது.
இதுக்கெல்லாம் தலைவியாக விளங்கக்கூடியவங்க கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய வைர மூக்குத்தி அம்மன் இருக்காங்க. அவங்க தான் இந்த சப்த மாதாக்களுக்கே தலைவி. அவங்கள போய் நீங்கள் ஒரு முறை வணங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே இருக்கோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வில்லேஜுக்கு நான் சொல்லிட்டேன், ஒவ்வொரு இடத்துலையும் முடியல அப்படின்றவங்க நான் சொன்ன மாதிரி பா கொட்டை பாக்கு, எலுமிச்சப்பழம் இதை மட்டும் வச்சு நீங்கள் வீட்லேயே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வணங்கிட்டு வரலாம். முதல் ஆறு நான் அந்த நூற்றி எட்டு நாள் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, உங்களால் வெளியில் போக முடியலன்னா ஆரம்பிக்கிறது செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சுட்டு அதுலேருந்து நூற்றி எட்டு நாள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே வந்துட்டு அந்த பாக்கு இது அப்படியே இருக்கட்டும், நூற்றி எட்டு நாள் அதுவே அப்படியே இருக்கட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து சாப்பிட்டுக்குங்க. பட் லெமனாக இருந்தால் மட்டும் நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை மாற்றிக்கோங்க.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில இருக்கு.
Mister Gold sunflower oil அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.